அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை களி செய்ய போகிறேன். அந்த களி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பச்சரிசி இந்த மாதிரி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ஆல்ரெடி ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இன்னொரு டம்ளர் போடுறேன். தண்ணியை ஊற்றி ஊற வைக்க போகிறேன். பச்சரிசியை தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது அளவில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷமாக ஊற வைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு இந்த களி பதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன இது வெள்ளைக்களின்னு, என்னது வெள்ளைக்களியா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து கேழ்வரகு களி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. கம்பங்களி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சோளம் களி பார்த்துருப்பீங்க. திணை களி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் வெள்ளைக்களி கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி செய்யறேன்னு. வெரி சிம்பிளுங்க அது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். களி பதத்துக்கு வரும். அடுப்பு தீ வந்து அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். சரிங்களா? நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதனா வெள்ளைக்களி அப்படின்னு தானே கேட்குறீங்க.
நீங்கள் வந்து கேழ்வரகு களி சாப்பிட்ருப்பீங்க, கம்பங்களி சாப்பிட்ருப்பீங்க, சோளம் களி சாப்பிட்ருப்பீங்க, ஏன் திணை களி கூட சாப்பிட்ருப்பீங்க. இந்த வெள்ளைக்களியை சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு.
பொறுமையாக பாருங்கள். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிக்கும். தீ வந்து சிம்மிலே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த களி செய்கிறதுக்கு முக்கியமாக பச்சரிசி வேணும். அந்த பச்சரிசி வந்து நொய்யாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் அரிசி டைப்பில் இருக்கனால கொஞ்சம் லேட் ஆகுது. அப்படி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வெள்ளை களி ரெடி ஆகிட்டே இருக்குது. அது எப்படி செய்ய போகிறோன்னு மட்டும் பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த வெள்ளைக்களியை பார்த்துருக்கே மாட்டீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க. பேச்சுலர்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த மெத்தடை. அழகாக களி பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இந்த வெள்ளை களியை பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட வந்துட்டோம். அரிசி வெந்து போச்சான்னு பார்ப்போம். ஆ, நல்லா வெந்து போச்சுங்க. அவ்வளோதாங்க, வெள்ளைக்களி ரெடியாக போகுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம்.
அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெள்ளைக்களி எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள். இதை கூட எந்த மாவுமே நான் சேர்க்கல. இந்த வெறும் பச்சரிசியை களி பதத்துக்கு அதை கிண்டிக்கிட்டே வரணும். பாருங்கள், எவ்வளோ சிம்பிளான ஒரு மெத்தட் இது. இது யார் வேணால் செய்யலாம், எந்த மாவுமே தேவையில்லை. வெறும் பச்சரிசி மட்டும் இருந்தால் போதும். இதை பாருங்கள், களி மாதிரி நான் செய்ய போகிறேன். நீங்கள் பெருசாக ஒன்றும் கற்பனைலாம் கட்ட வேண்டாம். வெள்ளைக்களினா எப்படி இருக்குன்னு இதாங்க புது மெத்தடு. இந்த மாதிரி களி நீங்கள் சாப்பிட்ருக்கே மாட்டீங்க. எந்த மாவுமே சேர்க்கல. வீட்டில் மாவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வெறும் பச்சரிசி இருந்தால் மட்டும் போதும். பாருங்கள், களி எப்படி செய்கிறேன் பாருங்கள். பாருங்கள், களி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வெறும் பச்சரிசி மட்டும்தான் இது, வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணல. களி வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். கரெக்டாக ஊற்றணும். ஜாஸ்தியாக ஊற்றினா கொல கொலன்னு ஆகிடும். கம்மியாக ஊற்றினா அரிசி வேகாது. இந்த தண்ணி ஊற்றுறதெல்லாம் பதமே இருக்குது. அளவாக தண்ணி ஊற்றணும். நீங்கள் நொய் அரிசி எடுத்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, இல்லை மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அரிசியை பொறுத்து. தண்ணி தான் இதுக்கு பதமே. களி எவ்வளோ அழகாக வந்துருக்குது பாருங்கள். இதாங்க வெள்ளைக்களி. இந்த களியை நீங்கள் யாருமே பார்த்துருக்கே மாட்டீங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களை செய்து கொடுத்தீங்கன்னா பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம் அந்த களி. இந்த மாதிரி கலாரி இந்த மாதிரி உருண்டை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ அழகாக சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்சு கூட இது மாதிரி கொண்டு போகலாம். வெண்டைக்காய் தொக்கு வச்சு எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், எல்லாமே செய்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அடி கூட பிடிக்கல பாருங்கள். பாருங்கள், அடி கூட பிடிக்கல. எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். கரெக்டாக அது வந்து கிளறினே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சி போச்சுன்னா தீஞ்சு போயிடும். ஏன்னா இது பச்சரிசி. எவ்வளோ அழகாக பதமாக செய்யணும். அங்கேயே பார்த்து பார்த்து நின்று செய்யணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அப்புறம் நீங்கள் செய்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
ரெண்டு டம்ளர் அரிசி பச்சரிசி போட்டிருக்கேன். நாலு உருண்டை வந்திருக்கு, களி உருண்டை. நம்ம செய்கிற மெத்தடு தாங்க சாப்பிட்றதுக்கு தோணும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், ஏன் நம்மளே சாப்பிட்லாம், ஆஃபீஸ் கொண்டு போய் சாப்பிட்லாம், வேலை செய்கிற இடத்துல சாப்பிட்லாம். வித்தியாசமாக இருக்கும். பார்க்குறவங்களே வித்தியாசமாக பார்ப்பாங்க. இப்படி ஒரு ஐட்டமா இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க.
அவ்வளோதாங்க, ரெடிங்க. இதை கூட வந்து நீங்கள் கீரை குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்லாம், மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம், சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இந்த வெண்டைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வெண்டைக்காய் தொக்கு நீங்கள் அப்படியே இது கூட கலந்து சாப்பிட்டீங்கன்னா அப்படியே லொட்டக்குன்னு உள்ளே போயிடும். நீங்கள் முழுங்கவே தேவையில்லை, அதுவே உள்ளே போயிடும் தானாகவே. ஆமாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வெள்ளைக்களியும் வெண்டைக்காய் தொக்கும் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.